வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எலுமிச்சை சாறு தினமும் ஒரு டம்ளர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நம்ம எடுத்துக்கலாம். இதன் மூலமாக நமக்கு மருத்துவ நன்மைகள் தான் அதிகமாக கிடைக்குமே தவிர நமக்கு எந்த விதமான தீமையும் கிடைக்காது. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் எல்லாம் வெளியேற்றி நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று பலவிதமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் உறுதுணையாக இருக்கும். தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நிறைய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். அதனால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், சுருக்கங்களை எலுமிச்சை ஜூஸ் வந்து குறைக்குது. ஸோ அதனால் நமக்கு சருமத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, சுருக்கங்களும் இருக்காது, பிளாக் பிம்பிள்ஸ் அந்த கரும்புள்ளிகளும் இருக்காது, முகப்பருக்கள் பிம்பிள்ஸும் இருக்காது. சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கெல்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் நம்ம தொடர்ந்து வந்து எலுமிச்சை ஜூஸ் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். வாய் துர்நாற்றத்தை எலுமிச்சை ஜூஸ் நமக்கு போக்கும். இதனால சீரான சுவாசம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வாய் துர்நாற்றம் வருவதற்கு காரணம் குடல்ல வந்து அதிகமாக கிருமிகள் இருக்கிறதும் ஒரு விதமான காரணம், வாயில பாக்டீரியா தொற்றும் இருக்கிறதும் காரணம். இப்போ நம்ம வந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடல்ல இருக்கக்கூடிய கிருமிகளும் அகற்றப்படும், வாய்கள் இருக்கக்கூடிய பாக்டீரியாவும் அழிக்கப்படுவதால் சீரான சுவாச புத்துணர்ச்சி கிடைக்கும், வாய் துர்நாற்றம் எல்லாம் போயிடும். நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளில் இந்த மாதிரி எலுமிச்சை ஜூஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது நுரையீரல் தொற்றுகளை வந்து குறைச்சிக்கலாம். நுரையீரல் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே க்யூர் ஆகிடும். எலுமிச்சம் பழத்தில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி எனும் உயிர் சத்து இருக்குது. ஸோ இது நமக்கு பல்வேறு விதமான நோய்கள், இந்த பருவ காலத்தில் சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் உறுதுணையாக இருக்கும். எலுமிச்சை சாறு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவது தடுக்கப்படுகிறது. ஸோ அந்த கற்கள் உருவாகாமல் தடுக்கிறதுக்கும் உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றிக் கொள்வதற்குமே நம்ம வந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை இருக்கிறவங்க, சுகர் ப்ராப்ளம் கொண்டவர்கள், அதாவது நீரிழிவு வியாதியால் அவதிப்படுபவர்கள், இவங்க எல்லாமே தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு வரும்போது இந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நலம் பெறலாம். இது மட்டும் இல்லாமல் வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு ஒப்பற்ற சாறாக, உயர்ந்த கிருமி நாசினியாக எலுமிச்சை ஜூஸ் விளங்குகிறது. எலுமிச்சை ஜூஸ்ல பொட்டாசியம் சத்தும் இருக்கு. ஸோ இது வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் பிரஷர், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி ரத்த நாளங்கள் மிக இயல்பாகவே சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதுக்கு உறுதுணையாக இருக்கும். இதனால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். சிறுநீர் அடைப்பு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது விலகும். உடல் நச்சுக்களை எலுமிச்சை ஜூஸ் வந்து வெளியேற்றும். உடலினுடைய தற்காப்பு சக்தி எலுமிச்சையால தான் பெருகும். கடல் உப்பினால உப்பிய உடம்பு எலுமிச்சையை எடுத்துக்கொள்ளும் போது கட்டழகு மேனி பெறும்.
எலுமிச்சை ஜூஸ் வந்து மதியுக மந்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கனிகள்லேயே மதியுக மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய குணத்தை கொண்டது இந்த எலுமிச்சை ஜூஸ் தான். ஸோ எலுமிச்சை ஜூஸ் நமக்கு எடுத்துக்கொள்ளும் போது பித்தத்தை அது வந்து நமக்கு போக்கிடும், தலைவலியை வந்து தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை எலுமிச்சை ஜூஸ் நமக்கு நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும். அதாவது இந்த பற்கள் வந்து ஆடுவது, ஈறுகளை ரத்த கசிவது போன்ற பிரச்சனை எல்லாம் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். சரும நோய்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து எலுமிச்சை ஜூஸ் குணப்படுத்தும். டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது எலுமிச்சை ஜூஸ். வாய்ப்புண்ணை நமக்கு சரி பண்ணிடும். தேள் கடிக்கு மருந்தாக எலுமிச்சை ஜூஸ் உறுதுணையாக இருக்கும். மஞ்சள் காமாலையை எலுமிச்சை ஜூஸ் நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கு உதவிகரமாக இருக்கும். யானைக்கால் வியாதியெல்லாம் எலுமிச்சை வந்து நமக்கு குணப்படுத்தும். எலுமிச்சம்பழம் வந்து நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. ஸோ இந்த ஆற்றல் வந்து எலுமிச்சம்பழத்தினுடைய தோலில் இருக்கக்கூடிய ஃபியோஃப்ளோவின் என்ற சத்துக்கு இருக்கு. தொடர்ந்து எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்பவர்கள் வந்து கதிரியக்கத்தை தாங்கி தங்களால் தப்ப முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கெல்லாம் எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய கதிரியக்கத்தை இங்கே எலுமிச்சை வந்து தடுக்கிறது. ஸோ அதனால நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் வராமல் தடுக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், கடுமையான வேலை, இது எல்லாத்திலுமே ஏற்படக்கூடிய களைப்பை நீக்கிறதுக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து உடனே கடித்து அதனுடைய ஜூஸை நம்ம பிழிஞ்சு சர்க்கரை போட்டோ அல்லது உடனே அதை நம்ம அப்படியே எடுத்துட்டோம் அப்படின்னா உடனடி தெம்பு, எனர்ஜி வந்து நமக்கு ஏற்படும். ஸோ நம்ம வந்து உடனே சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக உணர ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக நம்ம வந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நிறைய சினிமா நம்ம பார்த்துருப்போம். இந்த உண்ணாவிரதம் இருந்து முடிக்கிறவங்கலாம் மீண்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்குவாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அஜீரண பிரச்சனைகள் ஏற்படுவதை முன்னாடியே தடுக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நேரமாக சாப்பிடாம இருக்கிறதால ஸோ அவங்க திடீர்னு ஒரு சாலிட் ஃபுட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா திட உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு அஜீரண பிரச்சனைகள் ஏற்படும். அவங்களுக்கு உடம்புல வந்து பார்த்தோம்னா அமிலம் சுரக்க ஆரம்பிச்சு அது ரொம்ப நேரமாக சாப்பிடாம இருக்கிறதால அஜீரண பிரச்சனைகளை ஏற்படுத்திடும் திடீர்னு உணவுகளை சாப்பிடும் போது. அதனால அதை க்யூர் பண்ணுறதுக்கு எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து இந்த சிட்ரஸ் அமிலம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவு இது. இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அஜீரண பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அதனால தான் உண்ணாவிரதம் இருந்து முடிக்கிறவங்களாம் மீண்டும் சாப்பிடும்போது எலுமிச்சை ஜூஸை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற உணவுகளை வந்து சாப்பிட போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து எலுமிச்சை ஜூஸில் இருக்குது. தொடர்ந்து தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.